Praise the Lord. கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷங்களை வனாந்தரத்தில் நடத்தினேன் என்று சொல்லி உபாகமம் 29ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தேவனாய் கர்த்தர் ஜனத்தோடு கூட பேசுகிறதை குறித்து நாம் அங்கு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் இன்னார் என்று நாம் அறிந்து கொள்ளும்படியாக அவர் நமக்கென்று வைத்திருக்கிற வாழ்க்கை தான் வனாந்தரமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது வெறுமையாய் காணப்படுகிறது. அதை நாம் வெறுக்க செய்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையை குறித்து ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18லிருந்து சில வசனங்களை வாசிக்கும்போது, முந்தில் நினைக்க வேண்டாம், பூர்வமானை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அறியீர்களா என்று சொல்லிவிட்டு, என் ஜனத்துக்காக இதோ வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அவருடைய தாகத்தை நீக்குவதற்காக வனாந்தரத்திலே நீரூற்றுகளையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி அவர் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வனாந்தரமான வாழ்க்கை தேவன் நம்மை அழைக்கும்போது ஆபிரகாம் இந்த வாழ்க்கையில் எவ்விதமாய் ஆண்டவரை பின்பற்றினானோ அதே விதமாய் நாம் பின்பற்ற தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வனாந்தரமான வாழ்க்கையிலே அதே 43ஆம் அதிகாரம் பிற்பகுதியில் நாம் வாசிக்கும்போது, யாக்கோபே நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே நீ மனம் சலித்து போனாய் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். வனாந்தரமான வாழ்க்கையிலே நாம் தேவனை கூப்பிடக்கூடாதபடிக்கு மனம் சலித்து போகும்படியான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் நாம் அவரை நோக்கி மனம் சலித்து போகாமல் விசுவாசத்தை அவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக இந்த வனாந்தரத்தை ஒரு செழிப்பான இடமாக நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற வாழ்க்கைக்கு தேவையான சகலவற்றையும் நமக்கு கொடுத்து நம்மை நடத்துகிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஸ்தலமாக வாழ்க்கையாக அதை மாற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். ஆமென்.